ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுரு குமரன் பேசுகிறேன். 2025ஆம் ஆண்டு தை மாதம் மேசராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேசராசி நேயர்களே, ராசிநாதன் செவ்வாய் தை 5ஆம் தேதி வரை கடகராசியில் நீசம் பெற்று இருப்பதால் ஆரம்பத்தில் ஒரு 5 தேதி வரைக்கும், தை மாதம் 5 தேதி வரைக்கும் மேசராசி நேயர்கள் சற்று கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டும். உங்களுக்கு ராசிக்கு 11இல் சனி சுக்கிரன் சேர்ந்து வலுக்கிறாங்க. இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை வந்து பொருளாதாரத்தில் நல்ல சீரான அமைப்புகளை கொடுக்கும். பொருளாதாரத்தில். அதேமாதிரி தொழில் வேலையில் நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தை 5ஆம் தேதி வரைக்கும் உத்தியோகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், இடையூறுகள், இடைஞ்சல்கள் வரக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அப்புறம் 25 தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது தை மாதத்தில். அதேமாதிரி திருமணம் வயதில் உள்ளவர்களுக்கு இந்த தை மாதம் திருமணங்கள் கைகூடி வரும். ஏற்கனவே திருமணம் முடிந்தவர்களுக்கு திருமணம் குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த 3ல் செவ்வாய் மாறப்போகிறனால காவல்துறை, மிலிட்ரி போன்ற துறைகள் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை மாற்றத்தை உண்டாக்கும். சனி சுக்கிரன் 11இல் சேர்க்கை வந்து ஆடை ஆபரணங்கள் சம்மந்தப்பட்ட வியாபாரத்துறையில் இருப்பவங்களுக்கு, அதாவது ஆடை ஆபரணங்கள் சம்மந்தப்பட்ட, அதாவது நகை சம்மந்தப்பட்ட துறைகள் இருப்பவர்களுக்கும் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் புதிய வாய்ப்புகளும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்களையும் உண்டாக்கும். 11இல் சனி இருப்பது வந்து இரும்பு சம்மந்தப்பட்டது. அதே மாதிரி மண்ணில் விளையக்கூடிய காய்கறி, உணவுப் பொருட்கள் சம்மந்தப்பட்ட துறைகள் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல மாற்றங்கள், விவசாயத்துறைகளுக்கு பூராமே நல்ல மாற்றங்களை கொடுக்கும், நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். 12இல் ராகு இருப்பது சற்று கொஞ்சம் அக்கம் பக்கத்தினரிடம் சகா ஊழியர்களிடமும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடியதையும், நல்ல அரசு வேலைக்கு முயற்சி எடுப்பவர்கள் அது அரசு வேலை கிடைக்கக்கூடியதையும் இந்த தை மாதம் உங்களுக்கு அமையும். தை மாதத்தில் வந்து மேசராசி நேயர்களுக்கு வந்து சகா துறையை சார்ந்தவர்களுக்குமே நல்ல முன்னேற்றங்கள் உண்டாக்கும். அதே மாதிரி படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதையும் நல்ல முன்னேற்றங்களையும் உண்டாக்கும். உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியது, வெளியூர் சென்று படிக்கக்கூடியது அல்லது வெளிநாடு சென்று படிக்கக்கூடியதையும் மாற்றத்தையும் உண்டாக்கும். கணவன் மனைவியில் நல்ல அந்யோன்யங்கள் ஏற்படும், நல்ல மாற்றங்கள் இருக்கும். அதேமாதிரி 2இல் குரு இருப்பது, 6ஆம் இடத்தை பார்ப்பது உடல் உபாதைகள், தொந்தரவுகள், மருத்துவ செலவுகள் இந்த மாதிரி இதுகள்லாம் சற்று குறைந்து நல்ல பொருளாதார சேமிப்பை உண்டாக்கும். 10ஆம் இடத்தை குரு பார்ப்பது தொழிலில் வளர்ச்சியை முன்னேற்றத்தை உண்டாக்கும், பொருளாதார வரவுகளை உண்டாக்கும். ஒரு சிலருக்கு இடம் பொருள் வீடு வாசல் வாங்கக்கூடிய யோகத்தையும் முன்னேற்றங்களை மாற்றங்களை உண்டாக்கும். மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தை மாதம் வணங்க வேண்டிய தெய்வங்கள் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுவதும் அல்லது பக்கத்தில் உள்ள முருகன் கோயிலுக்கு போய் 2 நெய் விளக்கு போட்டு அரளிப்பு வாங்கி அர்ச்சனை பண்ணுவதும் நல்ல சிறப்பான மாதமாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். ஜோதிடர் இளமுரு குமரன். நன்றி, வணக்கம்.